வணக்கம் என் இனிய தமிழ் உறவுகளே. எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறீங்க, வெட்டிவேர் நாற்று எப்படி இருக்கணும்? வெட்டிவேர் நாற்று இப்படி தான் இருக்கும், நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் சைஸு, இப்படியே தான் உங்களுக்கு அனுப்புவோம், சரிங்களா? இது சம்டைம்ஸ் வந்து இது காஞ்சு போன மாதிரி ஆயிரும். சுத்தமாக இதே மாதிரி காஞ்சு போயிருக்கும். இந்த லீஃபு தெரியுது பார்த்தீங்களா? இந்த லீஃப் மாதிரி காஞ்சு போயிருக்கும். காஞ்சு போய் இருந்தாலுமே ஒன்றுமே ஆகாது. இப்படியே இருந்தால் இதே மாதிரி சும்மா தரையிலே வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து நட்டால் கூட முளைக்க ஆரம்பிக்கும். நம்ம இந்தியா ஃபுல்லாக அனுப்பிட்டுருக்கோம். அனுப்பும்போது எப்படின்னா சாக்கை வந்து நினச்சி அதில் கட்டிடுவோம். அது எத்தனை நாள் ஆனாலும் நியர்பை வந்து 10 to 15 days ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. நீங்கள் எப்படி நடணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் சாய்வாக நாற்றை ஒரு 70 டிகிரி சாய்ச்சி இந்த அளவுக்கு நான் கை வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு மண் போட்டாலே போதும். நாற்று உங்களுக்கு வாரது இவ்வளோ குட்டியாக தான் இருக்கும். இந்த ஒரு அரை அடிக்குள்ளே தான் இருக்கும் நாற்று. இதுதான் வெட்டிவேர் நாற்று. இதில் உங்களுக்கு வேறு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். மிகவும் நன்றி தமிழ் உறவுகளே.